வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 11 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு விருதுநகர் மதுரை மாவட்டத்தில் தொடங்கிய மழை பிறகு சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்தில் வெளுத்து வாங்கி டெல்டா மாவட்டங்களின் தெற்கு கரையோரம் வழியாக கடற்பகுதியை ஒட்டி பெய்து கொண்டு விலகி சென்றது. டெல்டாவின் உள்பகுதிகளில் சற்று ஒதுக்கியது. இருந்த போதிலும் அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடங்கிய மழை சரியாக திருவண்ணாமலை, சாத்தனூர், செங்கம் இதன் சுற்று வட்டாரத்தில் தொடங்கிய மழை ஏற்கனவே வேலூர் மாவட்டத்திலையும் பெய்து காஞ்சிபுரம் மாவட்டம் வந்து ஆற்காடு மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மற்றும் காஞ்சிபுரம் வந்து சற்று செயலிழந்த வடிவிலே மீண்டும் திருவண்ணாமலையில் தீவிரமடைந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, திருக்கோயிலூர், விழுப்புரம், பண்ருட்டிக்கு வடக்கு பக்கம் மிக அதிக மழை. மீண்டும் புதுச்சேரி, திண்டிவனம், செய்யூர் வரைக்கும், அதாவது சரியாக சொல்ல போனால் மதுராந்தகத்திற்கும் நெய்வேலிக்கும் இடைப்பட்ட பகுதி தான் நேற்றைக்கு அதிக மழை. மதுராந்தகம் நெய்வேலி இடைப்பட்ட பகுதி, அதாவது அச்சிரப்பாக்கம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், விக்கிரவாண்டி, வானூர் மற்றும் புதுச்சேரி, கடலூர், கடலூருக்கு வடக்கே உள்ள பகுதி தான் அதிக மழை. பண்ருட்டிக்கும் வடக்கே விழுப்புரம், திருக்கோயிலூர் வரைக்கும், உள்ளே வடக்கே செஞ்சி, திருவண்ணாமலை இதெல்லாம் கனமழை. மூன்றாவது நாளாக விழுப்புரம் மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த கனமழை ஐப்பசி கார்த்திகையில் பெய்த, அதாவது வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்த மழையை விட இந்த இடத்தில் கூடுதல் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. வயல்களெல்லாம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. நேற்றைக்கு பண்ருட்டிக்கு வடக்கு புறம் பல பகுதிகளில் 10 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொய்திருக்கிறது. இது கிடைத்த தகவல். இதை விட கூடுதல் மழை பொழிவும் பொழிந்திருக்கிறது விழுப்புரம் மாவட்டத்திலையும், செங்கல்பட்டு மாவட்டம் தெற்கு திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள் எல்லாமே. புதுச்சேரியிலிருந்து திருவண்ணாமலை வரைக்கும் அதிக மழை, கடலூர் வடக்கு. இந்த மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு நேற்றைக்கு எதிர்பார்த்த மழை சற்று குறைவா, அதாவது ஒதுக்கியும் மேகமூட்டம் தூறலுடன் கொடுத்து விலகிய நிலையில இன்றைக்கு வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வடமேற்கு காற்று, வடக்கு வடமேற்கு மேற்கு காற்று தமிழ்நாட்டிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் குவிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
காற்று சுழற்சியானது ஒட்டுமொத்தம் கடலோ, அதாவது இலங்கை மற்றும் இந்திய இடைப்பட்ட மண் பாக் ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடற்பரப்புக்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த இந்த வளிமண்டல சுழற்சி, தமிழ்நாட்டின் கரையோரமாக நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சியும் புதிய ஒரு வளிமண்டல சுழற்சி, இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு மன்னார் வளைகுடா இலங்கை இடைப்பட்ட பகுதியில் உருவாகி இருக்கிறது. இது புதிய வளிமண்டல சுழற்சி என்று சொல்வதை விட வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடைந்திருக்கிறது எனலாம். இந்த தீவிரமடைந்த வளிமண்டல சுழற்சியானது குமரி கடற்பகுதியிலையும் மன்னார் வளைகுடா பகுதியிலையும் மேலும் வலுப்பெற இருக்கிறது. பிறகு காற்றழுத்த தாழ்வு நிலையாக, அதாவது கடலுடன் இணைந்த காற்று சுழற்சியாகவும் பிறகு தரையுடன் இணைந்த காற்று சுழற்சியாகவும் அரபிக்கடல் பகுதியை நோக்கி விலகி தென்மேற்கு பருவமழையை 16ஆம் தேதிக்கு மேல் 18ஆம் தேதியிலிருந்து கேரளா, கர்நாடகா பகுதிகளில் தீவிரப்படுத்த போகிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் வளிமண்டல பகுதிகளிலையும் காற்று சுழற்சி நீடிக்க செய்து இணைப்பு சுழற்சியால் காற்று சுழற்சி மழை பொழிவு தமிழ்நாட்டிலே தொடரப் போகிறது. ஆக மழைக்கு முடிவிருப்பதாக தெரியவில்லை. மாலை இரவு மழை பொழிவு இன்னும் 15 நாட்களுக்கு மேல் தெரிகிறது. ஆக கடலோர மாவட்டங்கள் மட்டுமே இதுவரை மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில காற்று பகுதிக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென்கோடி கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றிலிருந்து மழைப்பொழிவு தொடங்க போகிறது. அதாவது இன்றைக்கு காற்று பகுதியில் தான் மழையே தொடங்க போகிறது. மேற்கு காற்று கிழக்கு காற்று இணைவு என்பது மிக மெல்ல நடைபெற்று மதியத்தில் சரியாக ஒரு 2:30-3 மணிலிருந்தே இன்றைக்கு மழைப்பொழிவு தொடங்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தென்கோடி மாவட்டம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி, தூத்துக்குடி மற்றும் தேனி, விருதுநகர் மாவட்டத்தில் இன்றைக்கு மாலை மழை தொடங்கி இருக்கிறது, முதல் மழை. அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட காற்று பகுதிகள், மேலும் நீலகிரி, ஈரோடு மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை தொடக்கம். மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் தீவிரமடைந்து இந்த மழைப்பொழிவானது படிப்படியாக அது கிழக்கு வடகிழக்கு திசை மாவட்டங்கள் நோக்கி, அதாவது கன்னியாகுமரி தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் மாலை மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது இன்றைக்குத்தான் நாம் எதிர்பார்த்த காற்று பகுதிக்கான மழை 11ஆம் தேதி, நாம் எதிர்பார்த்த 11ஆம் தேதி இன்றைக்கு தான் இந்த மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் பொழிந்து வழக்கமாக பொழியக்கூடிய பகுதிகளுக்கும் மாலை இரவிலே வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். தொடக்கமே அது மேற்கு தொடர்ச்சி மலையாக இருக்கும், பிறகு மேற்கு மாவட்டங்களாக இருக்கும், பிறகு உள் மாவட்டங்கள், பிறகு கடலோர மாவட்டங்கள் வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இன்றிலிருந்து வரக்கூடிய 16ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கும் கனமழை உண்டு, உங்களுக்கும் நல்ல மழை பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒரு நாளில் ஒரு சில மணி நேரங்கள் ஒதுக்கினாலும் அன்று இரவு நள்ளிரவு அதிகாலைக்குள் மீண்டும் உங்களுக்கு வந்து பொழிந்துவிடும். ஒருவேளை அன்றைய நாளே ஒதுக்கினாலும் அடுத்த நாள் உங்களுக்கு பொழியும் வகையில் மழை பொழிவு, வானிலை அமைப்பு எல்லாமே சாதகமாக இருக்கிறது. ஆக இன்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் தொடங்கி, பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கி, பிறகு மேற்கு மாவட்டங்களுக்கு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய மேற்கு உள் மாவட்டங்களில் தொடங்கி, பிறகு வடக்கு தென் மாவட்டங்களின் வடக்கு பகுதியில் தொடங்கி, பிறகு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களில் தொடங்கி, பிறகு வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் நள்ளிரவு அதிகாலையில் தீவிரப்படுத்திய மழைப்பொழிவாக காணப்படும். இன்றையிலிருந்து வரக்கூடிய 16ஆம் தேதி வரை வியப்பூட்டும் மழை, அதாவது வழக்கத்திற்கு மாறான ஒரு காற்று சுழற்சி எனலாம் இது. இந்த நேரத்தில் வங்கக்கடல்ல வளிமண்டல சுழற்சி என்பது இந்த அளவிற்கு தீவிரமாக ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அமைப்பை ஏற்படுத்தாது. அதுவும் குமரி கடலில் உருவாகக்கூடிய மன்னார் வளைகுடா இலங்கை அருகே உருவாகக்கூடிய காற்று சுழற்சி இந்த நாளிலே அரபிக்கடலுக்கு சென்ற ஒரு வரலாறு பெரிதாக தெரியவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததாக தெரியவில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலின் கேரள கடலோரம் மற்றும் மகாராஷ்டிரா கடலோரம் வரைக்கும், அதாவது கேரளா, கர்நாடகா, கோவா கடலோரம் வழியாக மகாராஷ்டிரா, குஜராத் கடலோரம் வரைக்கும் இந்த வளிமண்டல சுழற்சியானது நகர்ந்து தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் காற்று சுழற்சியை நீடிக்க செய்து இணைப்பு சுழற்சியால் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், ஆந்திர பிரதேசம், மேலும் தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மாஹே, ஏனாம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பரவலான ஒரு மழைப்பொழிவை தென் மாநிலங்களுக்கே வரக்கூடிய நாட்களிலே கொடுக்க போகிறது. இன்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், குறிப்பாக தென்கோடி மாவட்டங்கள், பிறகு மேற்கு ஓர மாவட்டங்கள் கேரளாவிற்கு உண்டு. வெப்பசலன இடிமழைப்பொழிவாக மாலை கேரளாவிலே தொடங்கி தமிழ்நாடு எல்லையோர கேரள பகுதிக்கு வந்து, பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்து, கேரள எல்லையோர பகுதிகளுக்கு வந்து, பிறகு தென் மாவட்டங்கள் எல்லாம் பொழிந்து, மத்திய மாவட்டங்கள் எல்லாம் பொழிந்து, பிறகு வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் நள்ளிரவு அதிகாலையிலே மழைப்பொழிவை கொடுக்க போவதிலே மாற்றம் இல்லை. ஆக தினசரி இரவு வந்துவிட்டால், மாலை வந்துவிட்டால் மழை தொடங்கி, இரவு வந்துவிட்டால் கடலோரம் எட்டி பிடித்து விடியும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுப்பதில் மாற்றம் ஏதுமில்லை. அச்சமூட்டு மழையாக இருந்தாலும் அது விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கடலூர் வடக்கு போன்ற பகுதிகளுக்கு மூன்றாவது நாளாக மழை பொழிந்து ஏற்கனவே பெய்திருக்கிற மழையை அவர்கள் சேமிக்க முடியாத நிலையில நீர் அதிக அளவு நீர் கிடைத்திருக்கிற நிலையில வரக்கூடிய நாட்களிலே மழை பொழிவு இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை கிருஷ்ணகிரி, தர்மபுரிக்கும் மழை உண்டு. எந்த மாவட்டத்தையும் நான் ஒதுக்கவில்லை. கரூரும் உண்டு, நாமக்கல், சேலம் எல்லா மாவட்டங்களுக்குமே உண்டு. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் இறுதியாக தென் மாநிலங்களுக்கு என்று அறிவித்திருக்கிறேன். ஆகவே பகலிலே தெளிவாக இருக்கும். மாலை வந்துவிட்டால் மேற்கே மழை தொடங்கும், படிப்படியாக பரவலாகும். நள்ளிரவு அதிகாலை வரை மழைப்பொழிவு நீடித்து நின்று விலகி விலகி ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்து அனைத்து இடங்களுக்கும் இறுதியிலே பெய்து முடித்துவிடும் என்பதுதான் இன்றைய வானிலை அமைப்பாக இருக்கிறது. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.